வணக்கம். சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் பிறந்த குஜராத் மாநிலத்தில் நர்மதை நதிக்கரை சந்திப்பில் நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிலை ஒன்றை நிறுவினார். அது யாருக்காக நிறுவப்பட்டது? அத்தகைய பெருமையுடையவர் யார் என்றால், சர்தார் என்று மக்களால் அழைக்கப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் நான்கு சகோதரர்களோடு பிறந்த வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய திருவுருவச் சிலைதான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மறைந்தாலும் கூட பாரத ரத்னா விருது பெற்ற பெருமையுடையவர் அவர். அப்படி என்ன அவர் சாதித்தார் என்று இன்றைய இளையதலைமுறைக்கு நாம் தெரிந்து கொள் தெரிந்து கொள்வதற்கு சொல்ல வேண்டும். அவர் படிக்கிற காலத்தில் அவருடைய தந்தையார் பக்திமானாக திகழ்ந்ததன் காரணமாக இருபது மைலுக்கு அப்பால் இருக்கிற சத்யநாராயணா கோவிலுக்கு சென்று அதை தரிசிக்கப் போகிற போது தன்னுடைய பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு போவாராம். இருபது மைல் நடந்து போகிற அந்த வலிமை இருந்ததால் தான் அவருக்கு உடல் வலிமையும் மனல் வலிமை மன வலிமையும் ஆன்மீக பலமும் ஏற்பட்டது. பள்ளிப்படிப்பை முடித்து வழக்கறிஞர் படிப்புக்காக அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பு வந்தது. அப்போது கூட அவருடைய சகோதரர் என்ன செய்தாராம், உதவித்தொகையோடு கிடைக்கின்ற படிப்பு அதனால் அதை நான் சென்று படித்து வருகிறேனே என்று சொல்ல, அப்போது அவர் குடும்பத்தையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டிய சூழல் பட்டேல் அவர்களுக்கு ஏற்பட்டது. சரி, நீ சென்று வா என்று அண்ணனை அனுப்பிவிட்டு பிறகு இவர் படித்து வழக்கறிஞராக மாறி ஏழைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்று வாதாடி கொடுத்தார். அது மட்டுமில்லை, காந்திய கொள்கையில் ஈடுபாடு கொண்ட இவர் அந்த பகுதியில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தின் காரணமாக ஆங்கில அரசுக்கு மக்கள் வரி கொடுக்க வேண்டாம் என்று வரிகொடா இயக்கத்தை தலைமை தாங்கி அதன் காரணமாக அதை வெற்றிகரமாக நடத்தி அந்த சட்டத்தை ரத்து செய்த செய்தார். தொழிலாளர்களுக்காக போராடினார். மக்கள் இவரை சர்தார் என்று அழைத்தார்கள். இத்தனை பெருமையுடையவர். அதோடு மட்டுமில்லை, நாட்டிலே என்னென்ன நிலையிலே மக்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தி கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் இவை என்ற அறிவுமிலார் என்ற மக்களுக்காக போராடிய பெருமை இவருக்கு உண்டு. பலமுறை சிறை சென்றவர், வழக்கிலே வெற்றி பெற்றவர், வழக்காடி மற்றவர்களை காப்பாற்றியவர். இந்தியா சுதந்திரமடைந்த போது துணை பிரதமராக அதே போல் உள்துறை அமைச்சராகவும் இருந்து பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்து நாட்டை காப்பாற்றியவர். எல்லாவற்றை காட்டிலும் முக்கியமான செய்தி என்ன என்றால், அங்கம் வங்கம் கலிங்கம் கூர்ஜரம் மாளவம் என்று பிரிந்து கிடந்த இந்த தேசங்களை எல்லாம் ஒன்றிணைத்த புதிய சிற்பி, சமுதாய சிற்பி sardar vallabai patel. அதனால்தான் அவருக்கு இத்தனை பெருமை கிடைத்திருக்கிறது. அது மட்டுமில்லை, பதினோரு முறை படையெடுத்து சோமநாதபுரத்தை நம்ம எதிரிகள் அழித்த போது, கஜினி மாமது போன்றவர்கள் அழித்த போது அந்த சிதைவுண்ட கோவிலை மீண்டும் உருவாக்கி அதற்கு புது ப ப ப பொலிவு தந்த பெருமை இவருக்கே உண்டு. கே என் முன்சி அவர்கள் எழுதிய ஜெய் சோமநாத் என்ற நாவலில் சோமநாதபுர ஆலய படையெடுப்பு பற்றி நாம் பார்க்கலாம். இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம். இவர் ஒரு முறை ஒரு ஏழையினுடைய வழக்கு ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பாவி கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்புக்கு முன்பாக தொகுத்து உரைக்க வேண்டிய சூழல், ஆர்குமெண்ட் என்று அதை சொல்லுவார்கள். வாத வாத பிரதிவாதங்கள் முடிந்து ஆர்குமெண்ட் நடக்குது. காலை பதினோரு மணிக்கு ஒருவர் வந்து ஒரு சின்ன கடிதத்தை கொடுத்தார். பட்டேல் அவர்கள் வாங்கி பார்த்தாரு. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு பையில் வச்சுக்கிட்டார். வழக்கு தொடர்ந்தது. மூன்று மணிக்கு நீதிபதிகிட்ட போய் கேட்டாராம், என் பணி முடிந்தது, நான் புறப்படலாமான்னு கேட்டிருக்காரு. நீதிபதி கேட்டாராம், வழக்கமாக நீதிமன்றம் நேரம் முடிந்த பிறகுதான் செல்வீர்கள், என்று செல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டாராம். என் மனைவி இறந்து விட்டதாக எனக்கு காலையிலே பதினோரு மணிக்கு தகவல் வந்தது என்று சொன்னவுடன் நீதிபதி அதிர்ச்சி அடைந்தாராம். நீங்கள் அப்போதே ஏன் செல்லவில்லை என்று கேட்டவுடன், என் மனைவி எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதுபோல என் கட்சிக்காரருடைய குடும்பத்திற்கு அவருடைய உயிர் முக்கியமல்லவா, அதனால் நான் சென்று அந்த இறுதி காரியங்களை செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்க அந்த நீதிமன்றமே எழுந்து நின்று அவரை வெளியனுப்பியதாம். அப்படி அவர் புறப்பட்டு போகிற போது சற்றே தடுமாறி சென்றதாக அந்த வரலாற்றில் எழுதுகிறார்கள். தங்கப்பதக்கம் என்ற படத்திலே இதே காட்சியைத்தான் மகேந்திரன் அவர்கள், இயக்குனர் மகேந்திரன் அந்த படத்துக்கு கதைவசனம் எழுதியிருப்பார், அதை சொல்லியிருப்பாங்க. சிவாஜி அவர்கள் அப்படியே விடைபெற்று போகும்போது ஒரு சின்னதாக தடுமாறிட்டு போவார். அது இவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு செய்தி. இந்த நாட்டை ஒன்றாக்க வேண்டும் என்று நினைத்து அத்தனை தேசங்களையும் ஒன்றாக்கிய பெருமை அவருக்கு இருந்தது. குறிப்பாக ஹைதராபாத் நிஜாம் போன்றவர்கள் நாங்கள் இந்தியாவோடு இணையமாட்டோம் என்று சொன்னபோது ஒரே நாளில் இணைத்து காட்டுவேன் என்று இணைத்து காட்டிய பெருமையும் உண்டு. துணை பிரதமராக பாதுகாப்பு அமைச்சராக, போராட்ட வீரராக, சிறை சென்றவராக, இந்தியாவை ஒருங்கிணைத்த சிற்பியாக, இத்தனை பெருமைகளை கொண்ட பாரத ரத்னாவாக திகழ்ந்த sardar vallabai patel அவர்களுடைய அந்த திருவுருவச் சிலையை வாழ்க்கையில் ஒருமுறையேனும் காண வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் ஏற்படும் என்றால் அது அவருடைய செயல்களால் அவருக்கு கிடைத்த பெருமை.